அன்பு வணக்கங்கள். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்தவங்களுடைய தொழில் நிலைமை எப்படி இருக்கும், அவங்களுக்கு எப்படிப்பட்ட வேலை, எந்த இடத்துல வேலை கிடைக்கும், அவங்களுடைய தொழில் வாய்ப்பு எந்த வகையில் அவங்கள உயர்வுக்கு கொண்டு வரும்ன்றதை பற்றியெல்லாம் ஒவ்வொரு வாரமும் பேசிகிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம் இந்த வாரம் பார்க்க போகிற லக்னம் சிம்ம லக்னம். இந்த சிம்ம லக்னம் அப்படின்னு கேட்டாவே ரொம்ப பவர்ஃபுல்லான லக்னம், அதாவது தைரியமான லக்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லக்னத்தில் பிறந்தவங்க எந்த ஒரு வேலையை எடுத்தாலும் அது தைரியமாக செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இந்த லக்னத்துக்கு ஸ்திர லக்னம் அப்படின்னு அர்த்தம். அதாவது ஸ்திரமான தொழிலோட ஸ்திரமான சொத்துக்களோடு இருக்கிறவங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனால் இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்க அதிகப்படியாக பார்த்திங்கன்னா சொந்த இடத்த விட்டோ சொந்த ஊரை விட்டோ வெளியில் போகாதவங்களாக, இருக்கிற ஊர்லேயே இருக்கிற இடத்துலையே தன்னுடைய தொழில் அமைச்சுக்கிறவங்களாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட லக்னம் தான் சிம்ம லக்னம். எப்போவுமே யார்கிட்டையும் போயிட்டு கையேந்தாமல் கூலிக்கு வேலை செய்யாமல் தன்னுடைய சுய உழைப்பில் சொந்த முயற்சியில் முன்னுக்கு வர்றவங்களாம் இந்த சிம்ம லக்னக்காரங்க. அப்படிப்பட்ட இந்த சிம்ம லக்னக்காரர்களுக்கு எந்த வகையான தொழில் எந்த இடத்துல எப்படியெல்லாம் அமையும் அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கணும். இப்போது இந்த லக்னத்துக்கு வந்து தொழிலை கொடுக்க போகிற கிரகம், அதாவது பத்தாம் வீட்டுக்கு அதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா சுக்கிரன். அப்போது உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் எந்த கட்டத்தில் இருந்தால் சிம்ம லக்னக்காரர்களுக்கு சுக்கிரன் எந்த வகையில் தொழில் அமைச்சு கொடுப்பார் அப்படின்றத பார்க்கணும். இப்போது உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதியாகிய சுக்கிரன் உங்கள் லக்னத்திலே இருக்கார் அப்படின்னா இது ஒரு பெரிய கொடுப்பனையான விஷயம். என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்படிப்பட்டவங்களுக்கு சொந்தமாக தன்னுடைய சுய உழைப்பில் சம்பாதிக்கக்கூடிய தொழில் தான் இருக்கும். கண்டிப்பாக ஒருத்தர்கிட்ட போய் இவங்க கையேந்திர நிலைமை என்றைக்குமே கொடுக்காது. ஒரு பெரிய நிறுவனத்தை வந்து நிர்வாகம் பண்ணுறதுக்கோ, இல்லை ஒரு பெரிய தொழிற்சாலையை வந்து நிர்வாகம் பண்ணுறதுக்கோ, ஒரு பெரிய ஆலையை இவங்க வந்து நிர்வாகம் பண்ணுறதுக்கெல்லாம் பெரிய அமைப்பு இவங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி சொந்த ஊர் சொந்த இடத்துலையே இவங்களுடைய தொழில் வாய்ப்பை பிரமாதமாக வச்சுருப்பாங்க. இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு பல பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசு உத்தியோகம் கிடைச்சிருக்கும். அதாவது சுக்கிரன் என்றைக்குமே ஒரு கலையான ஒரு அழகான கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சுக்கிரன் வந்து உங்களுக்கு லக்னத்தில் இருந்தால் உங்களுக்கு அறிவுபூர்வமான வேலைங்களையும் அழகு சம்பந்தப்பட்ட துறைகளையும் ஆக்கப்பூர்வமான செயலும் உங்களுக்கு ஒரு தொழில் அமைச்சு கொடுக்கறதுக்கு அவர் என்றைக்குமே தயாராக இருப்பார். அதனால் உங்களுக்கு லக்னத்தில் சுக்கிரன் இருக்குன்னா நீங்கள் யார்கிட்டையும் போயிட்டு கையேந்த வேண்டிய சூழ்நிலை என்றைக்குமே கொடுக்காது அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க.
அடுத்தபடியாக உங்களுக்கு லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்காருன்னா இது உங்களுக்கு ஒரு பெரிய கொடுப்பினை அப்படின்னு சொல்லிக்கலாம். அதாவது வாக்கு சாதுரத்திலேயே பழிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கலாம். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அதிகப்படியாக கல்வி நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு கொடுக்கும், பத்திரிகை துறையில் வேலை வாய்ப்பும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா இவங்களுக்கு பெரிய கனரக தொழிற்சாலைகளில் பெரிய வேலை வாய்ப்பு இவங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா டெக்ஸ்டைல், அதாவது இவங்களுக்கு வந்து துணி நூல் சம்மந்தப்பட்ட பெரிய வியாபார நிறுவனத்தை வந்து நிர்வாகம் பண்ணுறதுக்கெல்லாம் வாய்ப்பு அதிகமாக கொடுத்துருக்கோம். பொதுவாக ஒரு வியாபாரமான இடத்துல, வியாபாரம் சம்மந்தப்பட்ட இடத்துலையும் இவங்களுடைய தொழில் வாய்ப்பு பிரமாதமாக இருக்கும். அதுலேயும் இவங்களுக்கு வந்து அதிகமாக படிப்பையும் கொடுத்துருக்கோம். நல்ல படிப்பையும் நல்ல பட்டத்தையும் கொடுத்து அவங்க படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி நல்ல வேலைங்களை இவங்களுக்கு நிச்சயமாக கொடுத்துருக்கோம். இவங்களுக்கு வந்து அதிகப்படியாக ரொம்ப தொலைவாக இல்லாமல், அதாவது தன்னுடைய சொந்த இடத்துலேருந்து பக்கமாகவே இவங்களுடைய தொழில் வாய்ப்பை இவங்க வச்சுருப்பாங்க. காலையில் போனால் சாயந்தரம் திரும்பி ஒரு தூரத்திலேயே இவங்களுடைய தொழில் வாய்ப்பை இவங்க வச்சுருப்பாங்க. அடுத்தபடியாக உங்களுக்கு லக்னத்துக்கு மூணாம் இடத்துல சுக்கிரன் இருக்காருன்னா இது வந்து ஒரு பெரிய, அதாவது ரெண்டு விதமான விஷயத்தை இது உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா இந்த இடத்துல உங்களுக்கு சுக்கிரன் ஆட்சியில் இருப்பார். பொதுவாக மூணாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சியில் இருக்கும்போது நல்லது பண்ணுவாரா கெட்டது பண்ணுவாரா அப்படின்ற கேள்வியெல்லாம் வரும். ஆனால் உங்களுக்கு சுக்கிரன் வந்து என்றைக்குமே வந்து மூணில் இருக்கும்போது வெளி இடத்துல தான் உங்களுக்கு நிச்சயமாக வேலையை கொடுக்கும். அதாவது கௌரவமான வேலையை கொடுக்கும். ஆனால் சொந்தமாக தொழில் பண்ணுற வாய்ப்பை விட நீங்கள் எடுக்கிற முயற்சிக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வேலையை கொடுத்துரும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு துணி நூல் சம்மந்தப்பட்ட பெரிய இடத்துலையோ, அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஃபோட்டோ சம்மந்தப்பட்ட இடத்துலையோ, சினிமா துறை சம்மந்தப்பட்ட வெளியூர்லேயோ, பல பேருக்கு பார்த்திங்கன்னா வெளிநாடு சார்புடைய தொழில் வாய்ப்பையும் இவங்களுக்கு பெரிய லெவலில் கண்டிப்பாக கொடுக்கும். இன்னும் சொல்லப்போனால் இவங்களுக்கு உணவு சம்மந்தப்பட்ட, அதாவது ரெஸ்டாரண்ட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி துறையும், அதே மாதிரி இவங்களுக்கு கேட்ரிங் சம்மந்தப்பட்ட துறையும், உணவுப் பொருட்கள் தயாரிப்பு சம்மந்தப்பட்ட நிறுவனமோ அல்லது இவங்களே ஒரு பொருளை, உணவுப் பொருளை இவங்க வந்து பதப்படுத்தி வெளிநாட்டுக்கு சப்ளை பண்ணுற ஒரு துறை சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி துறையெல்லாம் இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு பெரிய லெவலில் காத்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெரிய கட்டட வேலைகள், அதாவது கட்டட கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுறது, கட்டடங்களை கட்டி வியாபாரம் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி துறையெல்லாம் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அதிகப்படியாக இவங்களுக்கு சொந்த ஊரில் பிழைக்கிறதுக்கான வாய்ப்பு, தொழில் செய்கிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக கொடுக்காது. இவங்க கொஞ்சம் வெளியில் போய் தான் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிக்கலாம். முக்கியமான விஷயம், இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு அதிகப்படியாக முயற்சி எடுத்தால் மட்டும்தான் சிறப்பாக இவங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்றதும், முயற்சியில் கொஞ்சம் நீங்கள் பின்தங்கினா கூட உங்களுக்கு சில வேலைகள் தடைப்பட்டு போகிறதுக்கான வாய்ப்பை கொடுக்கும்.
அடுத்தபடியாக உங்களுக்கு லக்னத்துக்கு நாலாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார்னா இது ஒரு பெரிய கொடுப்பினை அப்படின்னு சொல்லிக்கலாம். அதாவது சரளமான வருமானம் கொடுக்குற இடத்துல தான் உங்களுடைய தொழில் வாய்ப்பு இருக்கும். நல்ல வசதி வாய்ப்பு உங்களுக்கு கொடுக்குற ஒரு நிறுவனமாக உங்களுக்கு கிடைக்கும். இன்ஜினியரிங் டெக்னாலஜி உங்களுக்கு அதிகமாகவும், ஐடி கம்பெனியில் வேலை செய்யக்கூடிய சூழ்நிலையும், எலக்ட்ரிக்கல் மிஷினரி சம்மந்தப்பட்ட படிப்பையும், முக்கியமாக கம்ப்யூட்டர் சார்பான எந்த விதமான ஒரு துறையும் இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கு அதிகமாக கொடுத்துருக்கும். முக்கியமாக பார்த்திங்கன்னா வீடு மனை சம்மந்தப்பட்ட இடம், அதாவது ரியல் எஸ்டேட் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி துறையில் இந்த அமைப்பு இருக்கிறவங்க இறங்கினா நிச்சயமாக தன்னுடைய சொந்த ஊர்லேயே இருந்து சொந்த வீட்டிலே இருந்துட்டு தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு பெரிய வசதி வாய்ப்போடு இவங்க சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பும் இவங்க வாழ்க்கையில் நல்ல வசதி வாய்ப்புகளோட இவங்க வாழக்கூடிய சூழ்நிலையும் கொடுக்கும். இந்த அமைப்பு இருக்கிறவங்க சொந்தமாக முதலீடு போட்டு பெரிய லாபத்தை அடையக்கூடிய தொழில் எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். ஏன்னா இவங்களுக்கு வந்து ஒரு நூறுரூபா முதலீடு போட்டால் கூட ஆயிரம் ரூபாய் எடுத்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். அது வந்து இவங்களுக்கு சாஸ்திரத்தில் இருக்குது. இவங்க எல்லை தாண்டி ஊரை தாண்டி வெளியில் போகணுன்ற அவசியம் என்றைக்குமே கிடையாது. அடுத்தபடியாக உங்கள் லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். அதாவது உங்களுக்கு தொழிலை தர வேண்டிய கிரகம் குரு வீட்டில் இருக்காருன்னு அர்த்தம். இது வந்து பார்த்திங்கன்னா குரு வீட்டில் இருக்கிற சுக்கிரன் எப்பவுமே வந்து அடக்கி வாசிப்பார் அப்படின்னு தான் சொல்லிக்கலாம். ஏன்னா அந்த இடம் வந்து அவருக்கு தன்னுடைய பகையாளி வீட்டில் இருக்கிறதா அர்த்தம். அப்போது இந்த இடத்துல குரு உங்களுக்கு வந்து அதுவும் ஒரு சிறப்பான அம்சத்தை, குரு வீட்டில் இருக்கிற சுக்கிரன் ஒரு அம்சமான வேலையை தான் கொடுப்பார். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது உங்களுக்கு பெரிய கல்வி நிறுவனத்தில் உங்களுக்கு வேலை வாய்ப்பையும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய ஸ்டோர்ஸ், ஜெனரல் ஸ்டோர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இடத்துலையும், கோயில் நிர்வாகத்தில் சில வேலைங்களை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையும், பத்திரம் எழுதுறது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா எழுத்துத்துறையில் சம்பாதிக்கிறது, பெரிய ஆசிரியர் துறையை கொடுக்கறது, இதெல்லாம் வந்து இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அதுவும் இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக சுய முன்னேற்றம், கௌரவமான வேலை, மற்றர்கிட்ட வந்து படிஞ்சு போகாமல், அதாவது கூலிக்கு வேலை செய்யாமல் சுயமாக சம்பாதிக்கிறது அப்படின்ற மாதிரிலாம் இவங்களுக்கு எந்த ஒரு வேலைக்கு போனாலும் தன்னுடைய சுய மரியாதை விட்டு கொடுக்காம இந்த அமைப்பு இருக்கிறவங்க தன்னுடைய தொழில் அமைச்சுக்கிட்டு இருப்பாங்க. கேவலமான வேலை என்றைக்குமே அவங்களுக்கு கொடுக்காது அப்படின்றதும், உயர்தரமான கௌரவமான வேலையில் அவங்களுக்கு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருக்கோம் அப்படின்னு இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு எடுத்துக்கலாம். அடுத்தபடியாக அவங்களுக்கு சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்கார் அப்படின்னா இது நிச்சயமாக வந்து உங்களுக்கு ஒரு தடங்கலான ஒரு விஷயந்தான். ஏன்னா இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக வந்து சொந்தமாக தொழில் செய்கிற வாய்ப்பு கிடைக்காது. அவங்க வந்து ஏதோ ஒரு கூலி வேலை செய்கிறதோ, இல்லை ஒருத்தர்கிட்ட வேலை செய்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையோ, யாரோ கொடுக்குற வேலையை இவங்க எடுத்து பண்ணுறதோ இந்த மாதிரிலாம் கொடுக்கும். இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு அதிகப்படியாக பார்த்திங்கன்னா வண்டி வாகனங்கள் செலுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகமாக கொடுத்துருக்கு. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அதாவது ஓட்டுநர் வேலையில் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் உங்களுக்கு ஒத்து வரும்.
டூரிஸ்ட் வேன் வச்சுன்னு இருக்கிறவங்க, அதிகமாக சுற்றுற மாதிரி இருக்கிறவங்க, இந்த மாதிரி தொழிலெலாம் இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி கட்டட வேலைகள் சம்மந்தப்பட்ட ஒரு துறையை இந்த மாதிரி இருக்கிறவங்களும் எடுத்துக்கிட்டு தன்னுடைய கொஞ்சம் கடுமையான உழைப்போட சுய தொழில் செய்யாமல் ஒருத்தர்கிட்ட வேலை செய்கிற மாதிரி தான் இந்த அமைப்பு இருக்கும். அதிகப்படியாக இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு வெளியூரில் தான் வேலையை அமைச்சு கொடுக்குற ஒரு சூழ்நிலையை கொடுக்குமே தவிர உள்ளூரில் வேலை கொடுத்துற அமைப்பு கொடுக்காது. இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ தொழில் செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க சில பேர் வந்து நண்பர்களை நம்பி, அதாவது பார்ட்னராக செய்யலாமா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? யாருக்காவது சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் அவங்க கண்டிப்பாக வந்து சுய தொழில் செய்கிறது தான் நல்லது. அவங்க வந்து என்றைக்குமே வந்து ஒருத்தர் மூலியமாக பார்ட்னராக செய்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாதுன்றதுனால இந்த அமைப்பு இருக்கிறவங்க ஒரு நிறுவனத்திலேயோ ஒரு இடத்துலையோ தங்களுடைய தொழில் வாய்ப்பை அமைச்சுக்குங்க. அடுத்தபடியாக உங்களுக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்காருன்னா இது உங்களுக்கு சிறப்பான ஒரு அம்சமாக எடுத்துக்கலாம். இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு உண்மையிலேயே மனைவியால் சில வேலை வாய்ப்புகள் இவங்களுக்கு ஒத்து போகிற மாதிரி இருக்கும். அதாவது இவங்களால் செய்ய முடியாததெல்லாம் தன்னுடைய மனைவி கையால் ஆரம்பித்து செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. தன்னுடைய மனைவியை ஒரு பார்ட்னராக வச்சு தொழில் வாய்ப்பை ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி நண்பர்கள் மூலியமாகவோ இல்லை கூட்டு முயற்சியிலையோ இவங்க கண்டிப்பாக தொழில் வாய்ப்பை எடுத்துக்குவாங்க. இப்படிப்பட்டவங்களுக்கும் அதிகமாக இரும்பு மிஷின் சம்மந்தப்பட்ட துறை தான் இவங்களுக்கு வேலையாக இருக்கும். உடல் உழைப்பு கொடுக்குற வேலை அதிகமாக இருக்கும். சம்பாத்தியம் வந்து அவங்களுக்கு சராசரி வருமானம் கொடுக்குற தொழிலில் தான் இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அதிகப்படியாக உள்ளூர்லேயே இருந்து தன்னுடைய தொழில் வாய்ப்பை எடுத்துக்கலாம். இந்த அமைப்பு நிச்சயமாக பார்ட்னர்ஷிப்புக்கு உதவும். கூட்டு முயற்சியில் நீங்கள் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயமாக அது உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தபடியாக உங்களுக்கு சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருக்கார் அப்படின்னா எப்போவுமே ஒருத்தருக்கு தொழில் கொடுக்குற கிரகம் எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சிட்டா அவங்களுக்கு மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மறைவான இடம், ஒதுக்குப்புறமான எல்லை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இவங்களுக்கு வந்து ஊரை விட்டு தள்ளி தான் தொழில் வாய்ப்பை கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கோம். அதனால் சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருந்தால் அவங்களுக்கு நல்ல ஒரு வேலையை கொடுத்துருக்கோம். ஆனால் அந்த வேலை வந்து அவங்களுக்கு நிரந்தரமான வேலையாக இருக்காது. இவங்களுக்கு எப்படியும் ஒரு ரெண்டு மூணு தடவை இடமாற்றமோ தொழில் மாற்றமோ கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா எந்த ஜாதகத்தை எடுத்து பார்த்தாலும் இவங்களுக்கு இதுதான் வேலை இருக்கும் அப்படின்னு கரெக்டாக அவங்களுக்கு சொல்லவே முடியாது. ஏன்னா ஆரம்பத்தில் ஒரு தொழிலை செய்வாங்க, அதுக்கப்புறம் இன்னொரு தொழிலை இவங்க செய்வாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு படித்த படிப்புக்கான வேலை கிடைக்காது. அதனால் எட்டில் சுக்கிரன் இருக்கிற சிம்ம லக்னக்காரர்கள் தான் படித்த படிப்புக்குண்டான வேலையை எடுத்துக்கணும்னு ஆசைப்பட்டால் நிச்சயமாக அது அவங்களுக்கு கைக்கூடி வராததுனால கிடைச்ச வேலையை இவங்க வந்து தக்க வச்சுக்கணும். அது உண்மை. அதே மாதிரி இவங்களுக்கு எல்லை தாண்டி தான் தொழில் வாய்ப்பு கொடுக்கும். பல பேருக்கு வந்து இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு.
அதனால் உங்களுக்கு வெளிநாட்டு யோகம் எதனா தேவைப்பட்டால் இந்த அமைப்பு இருக்கிறவங்க உங்களுடைய தொழிலை இந்த மாதிரி வெளி இடத்துல அமைச்சுக்கிறதுக்கு சந்தர்ப்பத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்தபடியாக உங்களுக்கு பத்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார் அப்படின்னா இது ஒரு பெரிய அதிர்ஷ்டமான அம்சம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு. ஏன்னா உங்களுக்கு லாபத்தை கொடுக்குற கிரகமாக இருக்கிற சுக்கிரனே உங்களுக்கு வந்து அம்சமாக உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல உக்காந்துருக்கார் அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு தொழிலை கொடுக்குற கிரகம் ஒரு பிரமாதமான வேலையை அது உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் சரராசியில் செவ்வாய் வீட்டில் உட்காந்துருக்கிற சுக்கிரன் உங்களுக்கு அற்புதமான வேலையை, அதாவது உங்களுக்கு பட்டம் பதவியை கொடுக்கக்கூடிய உயர் பதவியில் உங்களுக்கு நிச்சயமாக உட்கார வைக்கும். அது மட்டும் உங்களுக்கு உண்மை. நீச்சமான வேலை நீங்கள் என்றைக்குமே செய்ய மாட்டீங்க. அதிகமாக கூலி வேலையும் செய்கிறவங்களாக இருக்க மாட்டீங்க. உயர்தரமான கௌரவமான ஒரு அந்தஸ்தான வேலையில் இருப்பாங்க. இந்த அமைப்பு இருக்கிறவங்க பல இளைஞர்கள் வந்து ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறவங்களாவோ சாஃப்ட்வேர் இன்ஜினியராகவோ இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. கம்ப்யூட்டர் சார்பான எல்லா விதமான டெக்னீஷியலான வேலையெல்லாம் இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு அதிகமாக கொடுத்துருக்கு. இன்னும் சொல்லப்போனால் பெரிய மருத்துவராக வரக்கூடிய ஒரு சூழ்நிலையும், அதே மாதிரி வாட் சமுதாயத்தில் அந்தஸ்தான கௌரவமான இடத்துல இருந்து தொழில் செய்கிறவராக இருப்பாங்க. இந்த அமைப்பு இருக்கிற சிம்ம லக்னக்காரர்கள் வாழ்க்கையில் பெரிய கொடுப்பனையோடு இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அடுத்தபடியாக உங்களுக்கு பத்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்காருன்னா இந்த இடம் வந்து எப்படிப்பட்டதுன்னா உங்களுக்கு ஆட்சி வீடு, சுக்கிரனுக்கு ஆட்சி வீடு. இப்போது பத்தாம் இடத்துல சுக்கிரன் வந்து இருக்கிறவங்களுக்கு கேந்திராதிபத்திய தோஷம் அப்படின்னு ஒரு தோஷம் வந்துடும். அதனால் இந்த இடத்துல சுக்கிரன் தனியாக இருக்கக்கூடாது. அதை மட்டும் உங்கள் ஜாதகத்தில் பார்த்துக்கோங்க. சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரனோட வேறு ஏதோ கிரகங்கள் சேர்ந்துருந்தால் உங்கள் வாழ்க்கையில் உயர்தரமான கௌரவமான சுயமான சம்பாத்தியம், அதாவது உக்காந்த இடத்துலையே வேலை செய்கிற அமைப்பு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஏசிலேயே வேலை செய்கிறது, ஃபேனில் உட்காந்தே வேலை செய்கிறது சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அற்புதமான வேலைங்களை சுக்கிரன் உங்களுக்கு நிச்சயமாக கொடுப்பார். எழுத்துத்துறை சம்மந்தப்பட்டவங்க, கல்வித்துறை சம்மந்தப்பட்டவங்க, ஜோதிடத்துறை சம்மந்தப்பட்டவங்க, இலக்கியத்துறை சம்மந்தப்பட்டவங்களாம் இந்த துறையை எடுத்துக்குவாங்க. ஆனால் அந்த இடத்துல சுக்கிரன் தனியாக இருக்காருன்னா நிச்சயமாக உங்களுக்கு தொழிலை கொடுத்து அவர் கெடுத்து விட்டுருவார். அதனால் பெரிய உத்தியோகத்தில் போனவங்க கூட ஒரு மட்டமான வேலைக்கு வரக்கூடிய சூழ்நிலையை அந்த சுக்கிரன் கொடுத்துருவார். அதனால் பத்தாம் இடத்துல சுக்கிரன் உங்களுக்கு தனியாக இல்லாமல் வேறு கிரகத்தோட, அதாவது புதனோடையோ சூரியனோடவோ செவ்வாவோடவோ இந்த மாதிரி சேரும்போது உங்களுக்கு பெரிய உத்தியோகத்தை உள்ளூர்லேயே இருக்கிற இடத்துலையே உங்களை பலமான ஒரு தொழிலை வாய்ப்பை அவர் உங்களுக்கு கொடுத்துருவார். அடுத்தபடியாக பதினோராம் இடத்துல உங்களுக்கு சுக்கிரன் இருக்கார் அப்படின்னா இதுவும் உங்களுக்கு ஒரு பெரிய கொடுப்பினை அப்படின்னு சொல்லிக்கலாம். இந்த கட்டம் வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய முன்னேற்றத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இந்த கட்டம் வந்து உங்களுக்கு லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லிக்கலாம். லாபத்தில் இருக்கிற சுக்கிரன் உங்களுக்கு எந்த வேலை எடுத்தாலும் லாபமாக தான் கொடுத்துக்கிட்டே இருப்பார். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அதிகமாக ஃபைனான்ஸ் துறை அதிகமாக ஒத்து வரும். நிதி நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய சூழ்நிலை, அதே மாதிரி வக்கீலாக வேலை செய்யக்கூடியவங்க, பேங்க்கில் வேலை செய்யக்கூடியவங்க, பணத்தை எண்ணக்கூடிய இடத்துல வேலை செய்கிறவங்க, தராசோடு உக்காந்து வேலை செய்கிறவங்க, வியாபார தந்திரத்தோடு வேலை செய்கிறவங்கெல்லாம் இப்படிப்பட்ட ஒரு துறையை அவங்க எடுத்துக்கலாம். இவங்களுக்கு அதிகமாக வந்து சுய தொழில் கை கொடுக்கும். நண்பர்கள் மூலியமாகவும் அவங்களுக்கு பெரிய வருமானத்தை கொடுக்கும். சின்ன முதலீடு போட்டிருந்தால் கூட சுயமாக சம்பாதிக்கும் போது பெரிய முதலீடாக அவங்களுக்கு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்துரும். இந்த அமைப்பு உங்கள் வாழ்க்கையில் பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்தபடியாக சுக்கிரன் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார் அப்படின்னா நிச்சயமாக இது உங்களுக்கு வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு அதிகமாக கொடுத்துரும். கடல் சார்ந்த இடத்துலையோ அல்லது நீர் பொருட்கள் சம்மந்தப்பட்டதுலையோ இந்த அமைப்பு இருக்கிறவங்க அதிகமாக சம்பாதிக்கலாம். முக்கியமாக பார்த்திங்கன்னா பால் துறை, மாட்டுப்பண்ணை, ஆட்டுப்பண்ணை, கோழி பண்ணை சொல்கிறோம் இல்லைங்களா, அது மாதிரி தீவனங்கள் சம்மந்தப்பட்டது, ஜீவனங்கள் சம்மந்தப்பட்டதெல்லாம் உங்களுக்கு அதிகமாக ஒத்து வரத்துக்கு வாய்ப்பு கொடுக்கும். சுயமாக வந்து சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறவங்க வெளி இடத்துல, தாம் பிறந்த இடத்த விட்டு வெளி இடத்துல இப்படிப்பட்ட சில விஷயங்கள்லாம் இந்த அமைப்பு இருக்கிறவங்க செய்யலாம். தண்ணீரால் கிடைக்கக்கூடிய சில வேலைகள், அதே மாதிரி நீரை நம்பி பிழைக்கக்கூடிய சூழ்நிலை, கடல் தாண்டி சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். இன்னும் சொல்லப்போனால் இந்த அமைப்பு இருக்கிறவங்க பெண்களை கவரக்கூடிய தொழில் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது ஃபேன்சியாக செய்யக்கூடிய சில துறை, ஜவுளித்துறை, அதே மாதிரி பெண்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கிற ஒரு துறையை எடுத்துக்கிட்டு அந்த துறையை வந்து இவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பாக எடுத்துக்கிட்டால் இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படின்றது விஷயம். ஆனால் இவங்களுக்கு அதிகமாக சொந்தமாக தொழில் பண்ணுற வாய்ப்பை விட இவங்களுக்கு வெளியாள் மூலியமாகவோ இல்லை கூட்டு முயற்சியிலையோ இல்லை மனைவி அமைப்பில் இவங்க சேர்த்தா ரொம்ப சிறப்பாக இருக்குன்றது சாஸ்திரம். இப்போது இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்க எப்போவுமே ஸ்திரமான லக்னம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸ்திரமான சொத்துக்களோட ஸ்திரமான தொழிலோட இருக்கிறவங்க எப்போவுமே யார்கிட்டையுமே கை கட்டி வேலை செய்யாதவங்களாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட இந்த சிம்ம லக்னக்காரர்கள் தன்னுடைய தொழில் நிறுவனத்தை வந்து கிழக்கு பார்த்த வாசல் அப்படின்னு சொல்லக்கூடிய வாசல் உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. தென் கிழக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமான வாய்ப்பாக எடுத்துக்கலாம். உங்களுடைய தொழில் நிறுவனத்தில் அதிகப்படியாக வெள்ளை நிறமும் ரோஸ் நிறமும் இளம் சிவப்பு நிறமும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறங்கள். இந்த நிறத்தை வந்து உங்கள் தொழில் நிறுவனத்திற்கு நீங்கள் வந்து செலுத்தலாம். உங்கள் தொழில் செய்கிற இடத்துல அதிகமாக அம்மன் ஃபோட்டோ, எந்த அம்மனாக இருந்தாலும் பரவாயில்ல, முக்கியமாக மகாலட்சுமியுடைய ஃபோட்டோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபோட்டோ வந்து உங்கள் தொழில் நிறுவனத்தில் நீங்கள் வச்சா இன்னும் உங்களுக்கு பிரமாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம். மற்றபடி சிம்ம லக்னத்தை பிறந்தவங்க வாழ்க்கையில் ஒரு சிம்ம சொப்பனம் மாதிரி அருமையான ஒரு தொழிலோட கௌரவமான இடத்துல தங்களுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டவங்களா இருப்பாங்க. இந்த வாரம் சிம்ம லக்னத்தை பற்றி உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
அடுத்த வாரம் அடுத்த லக்னமான கன்னி லக்னக்காரங்களுடைய பற்றி சொல்ல போகிறோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். அடுத்த வாரம் கன்னி லக்னக்காரங்க தயாராக இருங்க. இந்த நிகழ்ச்சியை உங்கள் கைபேசியில் Aalaya Dharisanangal யூடியூப் சேனலில் தொடர்ந்து பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு தெரிவிங்க. இந்த வாரம் ஒரு நல்ல நிகழ்ச்சி கொடுத்த சந்தோஷத்தில் உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்களுடைய ஆத்மார்த்தமான ஜோதிடர் வாலாஜாபேட்டை ஓம் சிவகுமார். நன்றி, வணக்கம்.